இதுவரைக்கும் செவ்வாய்க்கிழமை கடன் அடைக்குறத பத்திதான் பார்த்திருப்போம். ஆனால் செவ்வாய் ஓரையில் நோய்க்கு மருத்துவம் பார்த்தாலும் சீக்கிரம் நோய் சரியாகும் என்பதை பற்றியும் பார்ப்போம். குறிப்பாக கடன், நோய் மற்றும் வழக்கு இவற்றை அடைக்கவும் இவற்றிலிருந்து விடுபடவும் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் கடனை செலுத்துவது சிறப்பு ஆகும். இவ்வாறு செய்தால் கடன் விரைவில் தீரும். அதேபோல நோய் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வைத்தியம் பார்த்தால் விரைவில் நோய் குணமாகும். வழக்கு உள்ளவர்களும் இதேபோல செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் அதற்கு தீர்வு காண முயன்றால் நமக்கு ஜெயம் உண்டாகும். ஆனால் அதே சமயம் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் கடன் வாங்கினால் மென்மேலும் கடன் பெருகி பெரும் தோலையே உண்டாகும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுவதாக கூறப்படுகிறது. எனவே செவ்வாய் முருகா கடவுளுக்கு உகந்தது. செவ்வாய் அன்று செவ்வாய் ஓரையில் முருகனை மனம் உருகி வழிபடுவதும் சிறப்பு தரும்.